கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இதுவரைக்கும் விலங்குகளையும் குழந்தைகளையும் வேட்டையாடிட்டு இருந்த இந்த ஆட்கொல்லி சிறுத்தை வேலூர் மாவட்டத்தில் இளம்பெண் ஒருவரை கடித்து கொன்ற பயங்கரமான சம்பவத்தையும், நெல்லையில் பழிக்கு பழியாக கோர்ட்டு வளாகத்திலே நடைபெற்ற கொடூரமான கொலை சம்பவத்தையும், சந்தேகம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய விபரீதங்களை உணர்த்தும் விதமாக பெண் ஒருவர் மூன்று துண்டுகளாக வெட்டி வீசப்பட்ட அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இளம்பெண்ணை வேட்டையாடிய சிறுத்தையால் பீதியில் கிராமம்.
இது நாள் வரைக்கும் கால்நடைகளையும் குழந்தைங்களையும் வேட்டையாடிட்டு இருந்த அந்த சிறுத்தை முதல் முறையாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கேவி குப்பம் பக்கத்தில் துருவோன்ற கிராமத்தில் இருபத்தி மூன்று வயதையான இளம் பெண்ணை வேட்டையாடி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மனித மிருக மோதல்கள் என்பது காலம் காலமாக நீடித்து வரும் நிலையில் தமிழகத்தில் வனத்தை ஒட்டிய பரவலான பகுதிகளில் யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான மோதல்கள் நீடித்து வந்தது. இதற்கிடையில் அடர்ந்த வனப்பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டிய பகுதிகளில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகம் இருந்த நிலையில் வால்பாறை மற்றும் திருப்பதியில் அடிக்கடி குழந்தைகள் சிறுத்தையால் கொல்லப்பட்ட கொடூரங்கள் அரங்கேறின. இந்நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கேவிக்குப்பம் அருகில் உள்ள வனத்தையொட்டி அமைந்திருக்கும் துருவம் கிராமத்தில் சிறுத்தை ஒன்று இருபத்தி மூன்று வயதான பட்டதாரி இளம்பெண்ணை கொடூரமாக வேட்டையாடி கொன்றிருக்கும் சம்பவம் கிராமத்தினரை பீதியில் உறைய வைத்துள்ளது. கடந்த புதன்கிழமை மாலை துருவம் கிராமத்தைச் சேர்ந்த அஞ்சலி என்கின்ற பட்டதாரி இளம்பெண் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த போது திடீரென காட்டிற்குள் இருந்து வந்த சிறுத்தை ஒன்று அஞ்சலியின் கழுத்தை கவ்வி அப்படியே காட்டிற்குள் இழுத்து சென்றுள்ளது. இதையடுத்து அஞ்சலியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வருவதற்குள் சிறுத்தை காட்டிற்குள் மறைந்துள்ளது. இதையடுத்து இந்த தகவல் வனத்துறையினருக்கு தெரிவித்த நிலையில் கிராமத்தினர் அஞ்சலியை தேடி காட்டிற்குள் சென்று பார்த்தபோது அங்கு அஞ்சலி மிகவும் கொடூரமான முறையில் வலது கை துண்டிக்கப்பட்டும் உடல் முழுவதும் தசைகள் கிழிக்கப்பட்டும் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதை கண்டு கிராமத்தினர் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் மாவட்ட எஸ்பி, மாவட்ட வன அலுவலர் உட்பட அதிகாரிகள் பலரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அஞ்சலியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர்.
இதையடுத்து அஞ்சலியின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சிறுத்தையை பிடிப்பதற்காக துருவம் கிராமத்தில் இரண்டு வனச்சரகர்கள் தலைமையில் முகாமிட்ட பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் ட்ரோன் கேமரா மூலமாக சிறுத்தை குறித்து ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். அதே நேரத்தில் கிராமத்தினரோ மற்ற இடங்களில் பிடிக்கப்படும் சிறுத்தைகளை தங்கள் குடியிருப்புகளை ஒட்டிய வனத்திற்குள் கொண்டு வந்து விடுவதாகவும் வனவிலங்குகள் மற்றும் மனித மோதல்களை தடுக்க வனப்பகுதியை ஒட்டி கிராமங்களில் சோலார் வசதி மூலமாக மின்வேலி மற்றும் சாலை வசதிகள் அமைக்கவும் கோரிக்கை வைத்தனர்.
போயிடுச்சு. சரி, கம்னாயிட்டோம். மாடு துணுச்சு, ஆட்டை துணுச்சு, எத்தனை ஆடு துணுக்கு? இந்த வட்டாரம் ஃபுல்லா ஆடு துண்ணுதான் சார் சிறுத்தை. யாருன்னா கேளுங்க, மொத்த பேரும் கேளு, எத்தனை ஆடு துண்ணுக்குதுன்னு கேளு, எத்தனை ஆடு துண்ணுன்னு கேளு. இந்த ஆடு துண்ணுதை கூட நான் எதுவுமே பெருசா நினைக்கல.
ஆட்டை கடிக்கும் போது யாரும் வரல, மாட்டை கடிக்கும் போது யாரும் வரலன்னு மனுஷனை கடிக்கும் போது தான் இவ்வளோ ஜனம் வந்தாங்க, இவ்வளோ ஆக்ரோஷம் பண்றாங்க.
ஏதோ வளர்ந்துச்சு போயிடுச்சுன்னு. இதே இந்த இடத்துல, இந்த இருக்கிற இடத்துல யானை நாலு யானை போச்சு இந்த இடத்துல. அங்க போய் கெருமை துண்ணுது, அப்படியே ஏறி வந்து வீட்டு பின்னாடியே வருது. இங்க இந்த ஊர்லயே இது உள்ளவே வருது.
அந்த யானை வந்துச்சுன்னு உழுகுது போய் இங்க பாருடா சார், அந்த யானை வந்துச்சுன்னு உழுகுது போய் இடுப்பு பிடிச்சிக்கிச்சு.
அந்த காட்டுல போய் என்ன சார் பண்ணுவாங்க? இந்த கிராமத்துல எப்படி வருது? நாங்க என்ன பண்றது?
என்ன ஒரு வாரமா படுத்துன்னு இருந்தோம் தெரியுமா? எங்க குறை அப்படிலாம் இருக்குது சார்.
இந்த வனத்துறையால தான் இவ்வளோ பிரச்சனை.
ஆமா, அவங்க தான் சார்.
வனத்துறையால தான் இவ்வளவு பிரச்சனை.
ஐயா, நாங்கள் வந்து மூலக்காங்க கேவிக்கு அடுத்த து துருவம் கிராமத்தில் வசிக்கிறோம். எங்களுக்கு வந்து இங்கே வந்து எங்களுடைய பாப்பா எம்காம் படிச்சிருக்கு. எம்காம் படித்த பொண்ணு இன்றைக்கி உயிரிழந்துருச்சு. முதல்ல வந்து மாட்டை கடிச்சிச்சு, அப்புறம் ஆட்டை கடிச்சிச்சு, இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணை கடிச்சிருக்குது. எங்கள் தங்கச்சி தான் அது. அது வந்து பிகாம் படிச்சுட்டு அவங்க வீட்டில் அஞ்சு பசங்க, பொம்பளை பசங்க. அதனுடைய ஒரு ஒரே ஒரு குறிக்கோளோட அந்த பொண்ணை வளர்த்தாங்க, இன்றைக்கி படிக்க வச்சாங்க. அதனுடைய வாழ்வாதாரமே அவங்க குடும்பமே அந்த பொண்ணை நம்பி தான் இருந்தது. இன்றைக்கி அந்த பொண்ணே இல்லை. எம்காம் படிச்சிருக்கு, டபுள் டிகிரி வாங்கியிருக்கு. அவங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரமே அந்த பொண்ணை தான் நம்பி இருந்தது. இன்னைக்கு அந்த பொண்ணே இல்லை. அந்த பொண்ணை தூக்கி வந்து ஆம்புலன்ஸ் முன்னாடி வா தூக்கி கொடுத்து நிற்க வச்சு அந்த குடும்பமே அந்த ஒரு பொண்ணை நம்பி இருந்து இன்னைக்கு தூக்கி நிற்க வச்சிட்டாங்க. முதல்ல ஆட்டை கடிச்சது, அப்புறம் மாட்டை கடிச்சு, இன்னைக்கு மனுஷனை கடிச்சிருக்குது. எங்களுக்கு அந்த அந்த பொண்ணுக்கு வந்து எங்களுக்கு உரிய நிவாரணம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம். எங்களுக்கு இந்த ஊரில் அந்த நூறு குடும்பம் இருக்குது. இந்த நூறு குடும்பம் நாங்கள் வாழ்றதுக்காக எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதை கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அந்த பொண்ணை இன்னைக்கு அடக்கமே பண்ணுவோம். அதுக்கு எங்களுடைய இன்னைக்கு வந்து பசங்க படிக்கிறாங்க. பசங்க வீட்டை விட்டு இன்ட்ரோல் வீட்டை விட்டுட்டு இன்ட்ரோல் போகிறதுக்கு கூட வீட்டை விட்டுட்டு இன்ட்ரோல் போகிறதுக்கு கூட பசங்க இருக்கிற பசங்க ஏ வரமாட்டேன்றாங்க. குழந்தைங்க ஸ்கூல் போயிருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து இப்போ வீட்டுக்கு வருவாங்களான்றது கூட எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம் இன்னைக்கு. புரியுதா? சுற்றி எங்களுடைய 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 வருமானம் வந்து கிராமம், நாங்கள் விவசாயம் தான் பண்ண முடியும். விவசாய நிலத்துக்கு நாங்கள் போகிற போகிற அளவுக்கு கூட எங்களுக்கு வனத்துறையோ இடம் கொடுக்கல.
குறிப்பாக அனைவரின் வீடுகளிலும் கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதோடு உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
இந்த கிராம மக்கள் வந்து இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கிற இந்த பகுதியில் எங்களுக்கு சாலை வசதி, அதே போல் எங்களுக்கு பேருந்து வசதி மற்றும் லைட், ஸ்ட்ரீட் லைட்ஸு போடணுங்கிறதையும் கேட்டிருக்காங்க. டிஎஃப்ஓ, எஸ்பி இவங்களோட இங்கே ஆய்வு செய்தோம். இங்கே வந்து உடனடியாக முதல்ல இந்த சிறுத்தைகளை, இங்கே இருக்கிற சிறுத்தைகளை இப்போ பிடிப்பதற்காக வனத்துறையினர் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான இன்ன பிற அடிப்படை வசதிகளும் விரைவில் நாங்கள் செய்து கொடுப்பதாக. அரசாங்கத்தில் இப்ப இதுக்கு ஒரு சிறப்பு திட்டம் வந்திருக்குது. இந்த சோலார் வேலி அமைக்கிறதுக்காக நம்மளுடைய ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்கு அதுக்காகவும் நாங்கள் வந்து ப்ரப்போசல் அனுப்பி அரசு விரைவில் இதற்கான ஆணை பெற்று செய்து கொடுப்பதை நாங்கள்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.